அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ராஜயோக நட்சத்திரங்கள் என்று ராஜயோக நட்சத்திரங்கள் என்று ஒரு ஐந்து நட்சத்திரங்களை வந்து நம்முடைய முன்னோர்கள் பாட்டின் மூலமாக சொல்லி வச்சிருக்காங்க. அது எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவோம். தெரிஞ்சுக்கிட்டு வந்து அது நமக்கு ராஜயோகம் செய்தான்னு பார்ப்போம். செஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து சார் அவங்க சொல்லியிருக்கிறது கரெக்டுன்னு ஏற்றுக்கிடுவோம். செய்யலைன்னு நினைச்சீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா அப்படியே கொஞ்சம் விலகி போயிடுவோம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லியதில் எந்த தவறும் இருக்காது. அப்ப திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், பரணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், அஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் யார் ராஜயோகத்தை அனுபவிப்பார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அப்ப இது உண்மையா அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா, அதாவது வந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஒரு நட்சத்திரம் என்பது சந்திரன். ஒரு நட்சத்திரம் என்பது எதை சுட்டி காட்டுகிற சந்திரன் நின்ற இடத்தை வச்சுதான். இப்ப திருவாதிரையில சந்திரன் நிற்குன்னா அது வந்து என்ன சொன்னா சந்திரன், நம்ம திரு சந்திரனை வச்சுதான் நம்ம நட்சத்திரத்தை பார்ப்போம். இப்போ எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்லலாம்னா, இப்ப நான் ஒரு உத்திராட நட்சத்திரத்தை பத்தி பேசுறேன்னா, நான் பேச போற உத்திராட நட்சத்திரம் வளர்ச்சி இல்லாமலும் வீழ்ச்சியாக ஒரு மனுஷன் இருக்கான். அப்ப அப்ப அந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் ராஜயோக நட்சத்திரம்னு வந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் ஏன் வந்து அவன் இன்னைக்கு வரைக்கும் வந்து வளர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிறதுக்கு என்னால உதாரணம் சொல்ல முடியும். சந்திரன் நின்ற இடத்திற்கு சந்திரன் வந்து உத்திராடம் என்று சொல்லக்கூடிய மகரத்துல போய் நிற்கிறார். அது ராஜயோகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சந்திரன் நின்ற இடத்திற்கு அஞ்சில போய் கேது நின்ன காரணத்தினால் அவன் அந்த ராஜயோகத்தை அனுபவிக்க முடியல. புரிஞ்சிருச்சா? அப்ப நம்ம ஒரு அஞ்சு நட்சத்திரத்தை சொல்றோம் அப்படின்னா எல்லா மனிதனுக்குமே ஒரு ஆசனை, போயா நீ இத்தனை நட்சத்திரத்தை சொல்ற, நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா மனித இயல்பு தானே. சொன்ன மாதிரி ஒரு முந்தானத்து நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு யூடியூப் யூடியூப்ல எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு படுத்திருந்தா, அதாவது ஒரு கிரகத்திற்கு ரெண்டு எட்டில் ராகு கேதுகள் இருந்தால் என்ன செய்யணும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்னா, அதுல ஒருத்தர் சொல்றார், எல்லாத்தையுமே கெடுத்தது ஜோ ஜோதிடர் தாண்டா, அதாவது ஜோதிடர் தாண்டாமா.
ஜோதிடர் தாண்டா அவ்வளவு கடுப்புல இருக்கிறார். என்னடா உனக்கு வந்து என்ன சொன்னா, ஏழு விதி ஒண்ணு இருந்தாலும் விதியை வந்து கொடுப்பினை கொடுக்க முடியாத சூழ்நிலையை வந்து ஒரு கிரகம் தடுத்து கொண்டிருக்கும். இதை எல்லாரும் நீங்க சிந்திக்கணும். அப்ப முன்னோர்கள் சொல்லி வைத்த எந்த சாஸ்திரமும் தப்புன்னு நம்ம சொல்லுவதற்கு நமக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்ந்த காலம் வந்து ஒரு ஓல்ட் is gold. நம்ம இப்ப என்ன சொன்னோம்னா ஓல்ட் is கோல்டுல இல்ல, ஓல்ட் is பித்தளையில இருக்கோம். ஏன்னா நம்ம அப்படித்தானே வச்சிருக்கா. அப்ப வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு இந்த இப்ப நான் சொல்லுகின்ற ஐந்து திருவாதிரை, பரணி, அஸ்தம், சுவாதி, உத்திராடம், இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த யோகத்தை அனுபவிக்க விடாமல் செய்வது இந்த நட்சத்திரங்களுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ராகு கேதுகள் இருந்தால் இந்த ராஜயோகத்தை அனுபவிக்க முடியாது. இதை முதல்ல சொல்லிடணும் இல்லையா? பிறகு நம்ம தேடி தேடி பார்த்துட்டு எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கல. இதே வந்து என்ன சொன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது, ஒருத்தர் பிறந்திருக்காங்க. ராஜயோகத்தை இருபத்தி மூணு வயதில் அனுபவிச்சது. ராஜயோகத்தை இருபத்தி மூணு வயசுல அனுபவிச்சது, இன்னும் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. அப்ப அதை எப்படி? ஏன்னா அந்த சந்திரனுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல லாக்கடிக்கக்கூடிய ராகு கேதுகள் இல்லை, ராகு கேதுகள் இல்லை, ஹண்ட்ரட் பெர்சன்ட் இல்லை. அப்ப இல்லைங்கும் போது என்ன சொன்னா அந்த ராஜயோகத்தை அனுபவிக்கத்தானே செய்யுது. அப்ப நம்ம அப்படி எடுக்கணும். அப்ப பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருப்பாங்க, தரணி ஆளக்கூடியதுதான். அப்ப தரணி ஆளக்கூடியது, அது தரணி ஆளும் அப்படிங்கிறது சொன்னது வந்து உண்மைதான். ஆனால் அந்த தரணி ஆளா ஆளாமல் இருப்பதற்கு ஏதாவது ஊடால போய் இந்த சர்ப்ப கிரகங்கள் உள்ள போய் மாட்டிருச்சுன்னா தான் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. அதனால இந்த நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரங்கள் திருவாதிரையிலேயோ பரணியிலேயோ அஸ்தத்திலேயோ சுவாதியிலேயோ உத்திராடத்திலேயோ ஒரு கிரகம் இருந்தால் அது ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் அந்த கிரகத்திற்கு ராகு கேதுகளுடைய சம்பந்தம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரக திசைகளில் அந்த காலத்தில் அந்த நேரத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் வந்து அது கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால உங்களுக்கு அப்படி இருக்கா இருந்தா பரிச்சித்து பாருங்க. யாரும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு முன்னோர்கள் சொன்னதை நம்ம மதிக்கணும், அவ்வளவுதான். அதை நம்ம வந்து தூக்கி போடுவதற்கு முடியவே முடியாது. ஏன்னா அவங்க காரணம் இல்லாமல் வந்து எழுத்துப்பூர்வமா கொடுக்கவே மாட்டாங்க, எழுத்துப்பூர்வமா கொடுக்கவே மாட்டாங்க. அப்ப எழுத்துப்பூர்வமா அவங்க கொடுத்து வந்து என்ன சொன்னா புஸ்தகம் போட்டிருக்காங்கன்னா அது உண்மையாகத்தான் இருக்கும். அதனால திரு ஆதிரை பரணி, அஸ்தம், சுவாதி, உத்திராடம், இந்த ஐந்து நட்சத்திரங்கள் ஒரு ராஜயோக நட்சத்திரங்கள் என்பது உண்மைதான். ஏன்னா உண்மைதான், அதனால அந்த மாற்றங்கள்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கெல்லாம் திருவாதிரையில குரு இருக்கார். அந்த குழந்தைகளால் ஒரு யோகம் இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. சுவாதி நட்சத்திரத்துல போய் இவருக்கு ஒரு கிரகம் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல போய் ஒரு கிரகம் இருக்கு. அந்த சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் சூரியனாக இருந்து அவர் வந்து அப்பளும் அப்ப பிளாப்பா நீசம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த லாபஸ்தானாதிபதி லக்கணத்துக்கு அவர் லாபஸ்தானாதிபதியாக இருக்கிற காரணத்தினால என்னத்தையே நமக்கு வந்து ஒரு லாபமான ஒரு அமைப்பு இன்னைக்கு பிறந்த காலத்துல இருந்து ஒன்று இருக்கிறது இல்லை, ஒண்ணுமே இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை. நாளைக்கு வந்து இந்த ஜோதிடமே ஜோதிடத்தை எத்தனை வருஷம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வலிமையா இன்னும் ஒரு பத்து வருஷம் பார்ப்போம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பத்து வருஷத்திற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா, நம்ம சும்மா போய் தோட்டத்துல உட்கார்ந்தாலும் அதுல வருகின்ற வருமானம் நமக்கு வரத்தான் செய்யும். அப்ப இதை கொடுத்தது யார்? அந்த லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் சுவாதி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்த காரணத்தினால அந்த யோகம் என்பது இருக்குது, பயப்படாம இருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு சொல்லுக்கு சொல்றேன். எல்லாரும் பெருமை பேசுறான்னு நினைச்சிடாதீங்க. என்ன காரணம், மனித வாழ்க்கையில் வந்து ஈஸியா வந்து என்ன சொல்றான்னா வந்து போடா வாடான்னு பேசுற மனிதன் இருக்கிறான். இல்லை ஜோதிடக்கார்ட்ட எவன்டா உங்களை வந்து ஜோதிடம் பார்க்க வர சொன்னது, நாங்களா வர சொன்னோம். அதுக்கு வந்து என்ன சொல்றான்னா, ராகு கேதுகளை பத்தி பேசியிருந்தா வந்து உனக்கு தருத்துறான், நீ பிச்சை எடுத்துட்டு இருந்திருப்ப, உங்க அப்பா என்ன சொன்னானோ, உங்க ஆத்தா என்ன செஞ்சாலோ, உன் பாட்டை என்ன செஞ்சானோ, உன் பூட்டை என்ன செஞ்சானோ, எல்லாம் நீங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுவதற்கு காரணம் உங்க அப்பன் ஆத்தா உங்க தாத்தன் பூட்டை செஞ்ச பாவம் தான். ஜோதிடம் எவனும் பாவம் செய்யல. அப்ப அந்த வேடிக்கை எல்லாருடைய வாழ்வையும் கெடுத்தவர்கள் ஜோதிடம் தாண்டா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எழுதுறையே, உங்க அப்பன் நல்லவனா, உன் தாத்தா நல்லவனா, உன் பாட்டி நல்லவனா, உன் பூட்டி நல்லவளா, உன் பொண்டாட்டி நல்லவளா, இதை நாங்க கேட்டுருவோம்ல, கேட்க மாட்டோம்னு நினைச்சாக்கும். அப்ப நீ ஒரு வார்த்தை விட்டாய் என்று சொன்னால், நீ நல்லா இருக்கிறாய் என்று சொன்னால், அது உன்னுடைய தாத்தம் போட்டேன் உன் அப்பா ஆத்தா பண்ண புண்ணியம்தான். நீ நாசமா போய்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்க, அதுக்கு கடவுள் கிடையாது, ஜோதிடர் கிடையாது, யாரும் கிடையாது, உங்க அப்பா ஆத்தா தாத்தா அப்பா ஆத்தா ஒழுக்கமா இருக்கணும் இல்லடா. பாத்தியா அவன் ஜாதகத்தை கூட உங்க ஆத்தா ஒழுக்கமா இருந்தாலும் நான் சொல்லிவிடுவேன், உங்க அப்பா ஒழுக்கமா இருந்தாலும் சொல்லிவிடுவேன், எத்தனை பொம்பளைய பார்த்தான்னு சொல்லிவிடுவேன். அப்படி யாருமே வந்து என்ன சொன்னா போடா வாடா தாண்டா ஓண்டா எழுதிட்டு ஓடி போயிடலான்னு நினைச்சியாக்கா பிரபஞ்சம் ஒண்ணு கொன்னே போடும்.
பிரபஞ்சம் உன்னை கொன்னே போடும். பலவான் எவன் அப்படிங்கிற அடுத்த வீடியோ போடுறேன். யார் பலவான், எப்படி பலவான்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோ போடுறேன். அப்ப யாருமே யாரையும் திட்டக்கூடாது. இப்ப நீ பேசுனதுனால உங்க ஆத்தாள இழுக்க வேண்டியது இருக்கு, உங்க பொண்டாட்டி இழுக்க வேண்டியது இருக்கு, உங்க அப்பன் இழுக்க வேண்டியது இருக்கு, உங்க ஆத்தாள இழுக்க வேண்டியது இருக்கு. ஏன் ஜோதிடர்னா உனக்கு அவ்வளவு இழப்பம்மா? எதுக்கு இத்தனை வீடியோவை திறந்து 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 பாக்கீங்கல்ல? பார்க்காம பேச மூடிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே? அப்ப அந்த வார்த்தைகளை அழகாக பயன்படுத்தி நீங்கள் சிரித்து கொண்டு வாழுகிறீர்கள் என்று சொன்னால் உங்க அப்பா அம்மா போட்ட பிச்சை, நீ அழுதுகிட்டு வாழ்ந்தேன்னா உங்க அப்பன் ஆத்தா செய்த பாவம். இதை நீங்க முதல்ல நினைங்க. எங்களை எல்லாம் திட்டாதீங்க. நாங்களாம் வந்து என்ன சொன்னோம், உங்களை எதிர்பார்க்கவே இல்லையே. ஒரு நாளைக்கு மூவாயிரம் பேர் வந்து நைட்டுக்குள்ளேயே வீடியோ பார்த்துடுறீங்க. எத்தனை பேர் யா ஜோசியம் பார்க்க வர்றீங்க? எத்தனை பேர் வர்றீங்க? உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கமா? கூப்பிடவே மாட்டோம். எதுக்கு கூப்பிட மாட்டேன் தெரியுமா? என்னுடைய கடமை நான் செய்கிறேன், நீ பார்க்க வேண்டியது விதி பார்த்துட்டு போ, எனக்கு இறைவன் தான் படி போடணும். அப்ப கடவுளைத்தான் ஜோதிடன் நம்புவான், மனிதர்களை நாங்க நம்ப மாட்டோம். அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒவ்வொரு வேடிங்களும் தயவு செய்து யாராக இருந்தாலும் சரிதான் பேசக்கூடாது. உங்களுடைய கஷ்டம் உங்களுடைய, நீங்கள் என்னைக்குமே என்ன சொல்றாங்கன்னா உங்களுடைய உங்க குழந்தைகள் கஷ்டப்படுதா, நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அதை விதைச்சவன் தான் உங்க தாத்தன் போட்ட பாட்டனுடைய டிஎன்ஏக்கள் செய்த தவறுகள் தான் அதற்கு காரணமே தவிர, இப்ப நான் இப்படி பேசுறேன்னா வந்து நினைச்சேன், ஏன் தைரியமா பேசுறேன்? என்கிட்ட எந்த தவறும் கிடையாது. நான் உனக்கு என்ன பொருத்தம் பார்த்தேனா, இல்லை உன் பிள்ளைக்கு பொருத்தம் பார்த்தேனா, உன் தாத்தனுக்கு எவனுக்குமே பொருத்தம் பார்க்கல. நான் பொருத்தம் பார்க்கறதுக்கு அனுப்புனாலே பொருத்தம் பார்க்க மாட்டேன். ஏன்னா எவன் சொன்னதை எவனும் கேட்க மாட்டேங்க, சொன்னதை எவனும் கேட்க மாட்டேங்க. இதை செய்யாதன்னா செய்ய செய்யறதுக்கு வழி சொல்லுங்க. எதுக்கு பொருத்தமே பார்க்க மாட்டேன். ஒரு பொருத்தம் பார்த்து ஒரு கல்யாணத்தை நிர்வா நிர்மாணம் பண்ணி கொடுத்து அந்த கல்யாணத்திற்கு வந்து நாள் குறிக்க ஏன்ட்ட வராம இன்னொருத்தட்ட போனதுனால ஒருத்தன் செத்தே போனான்டா. முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு வயசு பையன் அமெரிக்காவுல பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணிட்டு இருந்தான், செத்து போனாயா. குறிக்க தெரியணும். ஜோதிடர்களை திட்டாதே. வாடா போடான்னு திட்டுற அளவுக்கு வந்து உங்களுக்கு எவேண்டா? எங்களுக்கு சோறு போட்டீங்களா? எங்களுக்கு சோறா போட்டீங்க? எங்களை யார் நீங்க சோறு போடலையே? எங்களுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமுமே கிடையாது. கண்ணில் தட்டுப்படுத்து வீடியோ பார்க்கிங்க, நல்லா இருந்தா thank you கூட சொல்ல வேண்டாம், லைக் கூட பண்ண வேண்டாம். பார்த்துட்டு அதுல ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிடிமானம் கிடைச்சதுன்னா அதை வச்சு நீங்க பிழைச்சிட்டு போங்க. எங்களை பிழைக்க வைக்கிறதுக்கு நாங்கள் படிக்கும் போதே எங்களுடைய குருநாதர் சொல்லி கொடுத்திருக்கிறார், முதலில் உனக்கு பணம் வருவதற்கு என்ன செஞ்சுக்கோ. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே சனியாதிபத்தியம் உடையவர்கள். என்ன செய்வாங்கன்னா, சாமி சாமின்னு அங்க இந்த இடுக்கி துண்டை இடுக்கிட்டு சாமி சாமின்னு சொன்னவன சாமி போனவன என்ன செய்வான் தெரியுமா? கிடக்காம இருவாடா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தான். அதனால நீ சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை தெரிந்து வைத்துக்கொள் அப்படின்னு மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு யாராவது சம்பாதிக்கிறதுக்கு வழி எந்த ஜோசியராவது சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு கேளுங்க. அவரே பாவம் கிளாஸ் எடுத்து நொந்து நூடுல்ஸ் ஆகி கிளாஸ் எடுத்து கிளாஸ் எடுத்து கிளாஸ் எடுத்து கிளாஸ் எடுத்து அவரே அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணோம்னா ஆன்லைனில் ஆயிரத்தி ஐநூறுரூவா எல்லாரும் வாங்க, நான் வந்து என்ன சார் நான் ஜூம் மீட்டிங் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. நீங்கள் போய் வந்து வாயை பிளந்துட்டு ஆன்னு உட்காந்துருக்கீங்க. எவனாச்சும் என்ன சொல்லணும், கோடீஸ்வரன் ஆகி காட்டுங்க பாப்போம், உங்க ஜாதகத்துக்குள்ள தானே இருக்குது. அவன் சொன்ன மாதிரி என்ன சொன்னான்னா வந்து இந்த காலத்தில் இந்த நேரத்தில் வந்து என்ன சொன்னா தாம்பத்தியம் பண்ணால் பிள்ளை பிறக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஜோசியர் சொல்றாரு. அவருக்கு பிள்ளை இல்லை. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா கல்யாணமே முடிக்கலப்பா, ஐம்பத்தஞ்சு வயசாகுது. அவர் என்ன பொருத்தம் பார்க்காரு. பரிபூரணத்தை ஜோதிடன் பின்னாடி வச்சிருக்கணும். நம்ம வாழ்க்கையில் பரிபூரணம் நாளா தான் என்கிட்ட பரிபூரணம் இருக்கின்ற வரை எல்லாருக்கும் ஜோசியம் பார்ப்பேன். பரிபூரணம் போய்விட்டதா இல்லை, என்னுடைய காலம் முடிஞ்சு வச்சு இதோட நிறுத்திக்கிடுவேன் அப்படின்னு போயிடுவேன். காரணம், நான் பரிபூரணம் இல்லாமல் நம்ம வாயில சொல்ற அத்தனை நடக்காது. பரிபூரணமாக இருக்கணும். பரிபூரணம் இல்லைன்னா என்ன சார், நானே ஜோசியம் படிச்சு என் குடும்பத்தையும் நிலைநிறுத்த முடியாம என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காம என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு வந்தேன் சார், நான் நல்லா இல்லாம போனேன்னா நான் எதுக்கு ஜோசியம் பார்க்கணும்? எதுக்கு ஜோசியம் பார்க்கணும்? பார்க்கக்கூடாது, வேண்டாம், அவங்க அதை அதை இருக்கவே கூடாது. அவ்வளவுதான், காலம் முடிஞ்சு வச்சுன்னு போயிடணும். அதனால யாரும் ஜோதிடரை திட்டினால் உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவம்தான். அவருக்கு நாலு தெரிஞ்சு தெரிஞ்சதை வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு, அது உனக்கு பிடிக்காம போயிருக்கலாம். அதுக்காக அப்படி வந்து அந்த வீடியோவில் அவ்வளவு வேடிக்கை கொச்சையாக எல்லோரையும் கெடுத்தது ஜோதிடன் தாண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதுறான். எவ்வளவு பெரிய முட்டா பயலா இருப்பான்னு தெரியுமா? ஏன் இதுக்கு பதில் போடுமே, செல் நம்பர் இருக்குது, என்கிட்ட பேசு, ரெண்டு வாயம் அறுத்துருவேன். ஆமா, அறுவட்டு போனவன் தான் ஜாஸ்தி. காரணம், ஜோதிடம் என்பது அனல் வாக்கு. போட்டிக்கு வந்தேன்னா நூத்தி எட்டு நாளைக்குள்ள வந்து உன்னை கொன்னே போடுவேன். ஆமா, உன் பேரு உங்க அப்பன் பேர் தெரிஞ்சா போதும் போதும், உன்னையே அவ்வளவுதான், பஸ்பம் ஆயிடுவேன். அதனால எந்த ஜோதிடரையும் திட்டாதீர்கள். நம்மளுடைய பாவங்களுக்கும் நம்மளுடைய நல்லதுக்கும் நாம் தான் பொறுப்பு, நம்ம முன்னோர்கள் தான் பொறுப்பு, ஜோதிடர்கள் பொறுப்பல்ல என்று கூறி ராஜயோகம் கொடுக்கின்ற நட்சத்திரங்கள் இந்த அஞ்சும். இதில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை செய்யும். ஆனால் ராகு எது சம்பந்தப்படாது. ஏன்னா ஏன் வந்து இவ்வளவு நேரம் இந்த விவரங்களை சொல்றேன்னா, என்னுடைய கர்மா என்னை சேர்ந்தது. யாரும் அதை வந்து என்ன செய்ய, எங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியமா இருந்தா நான் நல்லா இருக்கேன். எங்க அப்பா அம்மா புண்ணியம் பண்ணலைன்னா நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? அப்ப வந்து யாரோ ஒருத்தர் வந்து வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, ஜோதிடர் தான் கெடுத்துட்டாங்கன்னு சொல்வதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, நீங்கள் உங்களை உணருங்கள். நம்ம முன்னோர்கள் என்ன தவறு செய்தார்கள், அதை எப்படி ரேட்டிஃபிகேஷன் பண்ணணும், அடுத்த சந்ததிக்கு வரக்கூடாது, அதற்கு நீங்கள் வழி கேளுங்கள், அதற்கு கண்டிப்பாக வழி இருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். அப்படி.